இருக்குது, அந்த பனிரெண்டு இமாம்களுக்கு இருக்குது, அவங்களுடைய வழித்தோன்றலா வரக்கூடிய மகான்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை அலிக்கு கொண்டே விட்டு அங்க இருந்து இறக்கிட்டு வர்றாங்க. அது என்ன அதிகாரம் அப்படின்னு கேட்டா, குர்ஆன் நீங்க புரட்டி பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லும் பொழுது குல் லா அலமுல் கைப், மறைவானதை நான் அறிய மாட்டேன் என்று சொல்வீராக. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். மறைவா ஒண்ணு இருக்கு பாருங்களேன், அதை யாருக்கு அறிய முடியாது. ஒரு மனிதனுக்கு எதை அறிய முடியும்? அஞ்சு புலன் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த அஞ்சு புலன்ல தட்டுப்படுறத அறிய முடியும். அஞ்சு புலனுக்கு அடங்காத ஒன்றை சிந்திச்சு அறிய முடியும். இது இல்லாம எனக்கு முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறத இங்க இருந்து அறிய முடியாது. முதுகுக்கு பக்கத்துல ரெண்டு அடி தள்ளி தான் நிப்பாரு. அடுத்து நிக்கிறாரா என்னங்கிறத என்னால சொல்ல முடியாது. முதுகுல கத்தி வச்சு குத்தம் வந்தா கூட எனக்கு தெரியாது. யாராவது சைகை செய்யணும், ஒரு கண்ணாடி கண்ணாடி ஏதாவது ஒண்ணு வச்சு பார்க்கணும். அப்ப மறைவான விஷயங்களை கையில மூடி இருக்கிற என்னன்னு சொல்ல இயலாதுங்க. என் கையில பொத்தி வச்சுக்கிட்டு என்னன்னு கேட்டா உங்களுக்கு எல்லாம் சொல்ல இயலாது, எனக்கும் சொல்ல இயலாது, ரசூலுல்லாஹ் கடன் சொல்ல இயலாது. இது என்னன்னு போய் கேட்டா இது என்ன எனக்கு தெரியும், கையில மூடி வச்சுக்கிறேன் நான் எப்படி சொல்லுவேன்றாங்க. இப்படி மறைவானதை அறிய மாட்டேன் என்று சொல்வீராக. இப்படி எல்லாம் அல்லாஹ் பல இடங்கள்ல இதனை விளக்க தேவையில்லை. மறைவான செய்திகளை அல்லாஹ்வுடைய ரசூல் அறிய முடியாது, மலக்குகள் அறிய முடியாது, ஜின்கள் அறிய முடியாது, சைத்தான்கள் அறிய முடியாதுன்னு சொல்லி எல்லா வகையிலையும் அல்லாஹ் அதை வந்து மறுத்து போடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கும் பொழுது சீனா நபியும் யஅலமு மா ஃபீ கதீம், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ வந்து விட்டார்னு பாட்டு பாடுறாங்க சிறுமிகள் எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கலாமா நாளை நடக்கிறதுன்னு அறிய அறிகிற ஆள் வந்துட்டேன்னு சொல்லல, நிறுத்து, இப்படி சொல்லாத, நாளை நடப்பதை வந்து அறிகிறவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்ல அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் மறுத்தவன் அவர் மறுத்துட்டு போறாரு, இவருக்கு இருக்கு நம்ம சொல்லுவோம், அலிக்கு இருக்கு. எது இருக்குது? மறைவான விஷயங்களை அறியக்கூடிய ஆற்றல் வந்து அவருக்கு இருக்குது. யாரு கொலையாளின்னு கண்டுபிடிக்கிற ஆற்றல் இல்ல. விவகாரம் நடந்துகிட்டு இருக்குது, அங்க நடந்துகிட்டு அந்த சம்பவமே டாக்டர் சொல்லுது, யாருப்பா கொலையாளின்னா தெரியலங்கிறாரு. யாரு கொலையாளின்னு அவர் கண்ணுக்கு முன்னாடி அவர் ஊர்ல நடந்த விஷயத்தை கண்டுபிடிக்க இல்ல. இவங்க என்ன பண்றாங்க, மறைவானதை எல்லாம் அவர் அறிஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியா ஒரு கருத்தை வந்து அப்படி கொண்டு போறாங்க. ஆன்மீக அதாவது ரசூலுல்லாஹ்க்கு மேம்பட்ட நிலை இது. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யல, இல்லாத நிலைமை. அதே மாதிரி என்ன பண்றாங்க, அவங்களுடைய கொள்கையில ஒண்ணு ரஜஅத்துன்னு ஒரு கொள்கை வச்சுக்கிறாங்க. ஷியாக்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா ரஜா கொள்கை. ரஜா கொள்கைன்னா என்னன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து மௌத்தா போகலையும் அவரு அலி ரலியல்லாஹு மௌத்தா போகல, இன்னைக்கு வரைக்கும் அவர் கபரு கிடையாது, எங்க வரலாற்று ரீதியா கிடைக்காது. வேணும்னு மறைச்சாங்க. அவர் இறந்து போன உடனே இந்த கபரு இருந்தா நம்ம கொள்கையை நிலைநாட்ட முடியாதுன்னு சொல்லி அந்த பவுலடிகள் இருந்து பாடம் கத்துக்கிட்டு அவர் இறந்த இடத்தை மறைச்சு விட்டாங்க. மறைச்சு விட்டு அவர் ஆகாயத்துல ஓடி போயிட்டார் குதிரையில. வருவார். ரஜாத்துன்னு என்ன அர்த்தம்? ரஜாத் அலி திரும்பி வருதல், அலியின் மறுவருகைன்னு அர்த்தம். அலியின் மறுவருகையை நம்புவது அவங்களுடைய இன்னொரு கொள்கை. அலிக்கு மறைவான விஷயம் தெரியும், அவங்களுடைய கொள்கை. அலியுடைய மறுவருகைன்னு ஒண்ணு இருக்கலாம், அது வருவார். அவன் மூத்த போல அவர் குதிரையில ஓடி போயிட்டாரு, அவர் திருப்பி ஒருக்கா வருவாரு. ஈசா நபியை பத்தி அப்படி குர்ஆன் சொல்லி நம்ம நம்புறோம். அது வந்து அல்லாஹ் நினைச்சாது முடியும், அது ஒரு விஷயம். ஆனா அல்லாஹ் அப்படி கொடுக்கல. ஈசா நபிக்கு உள்ளதை நம்ம நம்புறோம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், அதை நம்புறோம். அலிக்கு அப்படி உண்டா? அப்படி அல்லாஹ் ஒரு ரசூல சொன்னது உண்டா? இல்ல, அதுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அலியுடைய திரும்பி வர்ற கொள்கை, மறுவருகைங்கிற ஒரு கொள்கையை வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. இது யாருக்கு இல்லாதது? ரசூலுல்லாவுக்கு இல்ல. மறுவருகை ரசூல்லா மறுவருகை வந்துருந்தானே ரசூலுல்லாவுக்கு கொடுக்காத ஒரு கொள்கை, அதை கொண்டு போய் மூத்தாவலன்னு சொல்லிட்டு அது ரசூல்லா மூத்தா போயிட்டாங்கன்னு சர்ச்சை வரும்போது மூத்தாயிட்டாங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணிட்டாங்க, பாடியை மறைச்சுப்புட்டு இன்னைக்கு வரைக்கும் கபர் எங்கன்னு தெரியாது. அலியுடைய கபர் என்னங்கிறதுக்கு எந்த வரலாற்று குறிப்பும் கிடையாது. மற்ற எல்லா சகாபாக்களுக்கும் அந்த கபருக்காவது குறிப்பு இருக்குது. அலியுடைய கபரை திட்டமிட்டு மறைச்சிட்டு மறுவருகைங்கிற கொள்கை என்ன பண்ணிட்டாங்க, உலகத்துல விட்டாங்க. அப்படிதான் பவுல் சொன்னான். பவுலுங்கிற கிறிஸ்தவ மார்க்கத்துல அவன் தான் இந்த மார்க்கத்தை உண்டாக்குனவன். இயேசு சொல்லிட்டு போன மார்க்கம் இல்ல இப்ப இருக்கிற கிறிஸ்தவ மார்க்கம். இந்த இந்த மார்க்கத்தினுடைய நிறுவனர் வந்து பவுலு தான். அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அலிக்கு பிறகு இந்த மாதிரியா ஒரு மறுவருகை இருக்குங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. இது ஒண்ணு. இது போக இஸ்லாத்துல ரெண்டு வகையான தானம் இருக்குது. அவங்க கொண்டு வந்தது இஸ்லாத்துல வந்து ரெண்டு வகையான விளக்கம் இருக்குது. இந்த தொழுகை, நோன்பு இதெல்லாம் எல்கேஜி, இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். இது இல்லாம இன்னொன்னு விஞ்ஞானம்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து யாருக்கு தெரியும்னு கேட்டா, ரசூல்லா வந்து தனியா கூப்பிட்டு அலி மாதிரி ஆள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் ரொம்ப வேண்டிய ஆள்கிட்ட ஒரு பத்து பத்து அவர் சொல்லுவாரு. அந்த பத்து பேர் ரொம்ப வேண்டிய ஆள்கிட்ட அந்த இதை கொடுப்பாங்க. அப்படியே காலா காலத்துக்கு என்ன செய்யுது, அது ஒரு ஞானம் மாரிபத்துங்கிற விஞ்ஞானம் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை உண்டாக்கி என்ன அலிக்கு சிறப்பு எப்படி சேர்க்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சதா அவருக்கும் தெரியும்னா அவருக்கு என்ன சிறப்பு இருக்க போகுதுங்கிற அவருக்கு அந்தஸ்தை கூட்டணும்ல. அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த மார்க்கத்தை ரெண்டு கூறாக பிரித்தார்கள். ஒரு கூறு சாதாரண மக்களுக்கு உள்ளதான், அதுதான் நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா. உங்களுக்கு எல்லாம் சொல்றதெல்லாம் சாதாரண மக்களுக்கு உரியது. ரகசிய ஞானம்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ரொம்ப அதுக்காக வேண்டி அர்ப்பணித்து உழைத்து தியாகம் பண்ணி அந்த குருநாதர்கிட்ட போய் தீட்சை பெற்று அவற்றை நம்ம வந்து முறிதாயிட்டோம்னு சொன்னா அவர் வந்து அந்த நீங்க தகுதி அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்ன உடனே உங்கள்கிட்ட சொல்லி தருவார். அது எப்படி வருது அது அந்த ஞானம் அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு தனியா அவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வந்து எல்லாத்தையும் சொல்லிவிடாத, ரகசியமா வச்சுக்க. ரொம்ப ஆட்களை ட்ரைனிங் கொடுத்து ரொம்ப தகுதியும் தெரிஞ்ச உடனே ஒரு பத்து பேருக்கு சொல்லி கொடுத்துருப்போம், அந்த பத்து பேர் தலைமையில் உள்ளவங்களும் சொல்லிக் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்தாங்க, ரகசிய ஞானம். அதாவது மனிதர்களை பக்குவப்படுத்துறது, பக்குவப்படுத்தி உயர்ந்த ஸ்டேஜ் கொண்டு போறது. இது சாதாரண மக்களுடைய மார்க்கம் வேற, அசாதாரண மக்களுக்குரிய மார்க்கம் வேற அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கத்தை ரெண்டு கூறா பிரிச்சு சாதாரண மக்களுக்கு தொழுகை நோன்பு, அவங்களுக்கு அதெல்லாம் அப்பாற்பட்டவங்க, அவங்க வேற மாதிரி ஸ்டேஜில் உள்ளவங்க இன்னொரு குரூப்புக்கு பிரிச்சு சொல்றாங்க பாருங்க. இதையும் இந்த ஷியாக்கள் தான் உலகத்தில் கொண்டு வந்தாங்க இந்த கொள்கையை. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தரிக்காக்கள். தரிக்காங்கிறீங்களே, என்னடாமா இது என்ன சரியத்துமா, அப்புறம் இது என்ன, இது வந்து தரிக்கத்து, இது என்ன, இது வந்து ஹக்கீகத்து, அது என்ன மாரிஃபத்து, நாலு இருக்காங்க. அவங்க எல்லாம் ரெண்டு சொன்னாங்க. இவங்க ஷியாக்களோட போட்டி போட்டுக்கிட்டு சுன்னத் ஜமாத்துன்னு பேரை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு சொன்னதுக்கு நம்ம வழிகட்டோம். அவங்க சொன்னது சரியத்து மாரிஃபத்துனாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா இது சரியத்து.